வணக்கம். தமிழ் மேசை தரம் பதினொன்று வரலாறு ஏழாம் பாடத்தில் இருக்க ஒரு பகுதி அமெரிக்காவின் சுதந்திர போர் அல்லது அமெரிக்க புரட்சி. இந்த பகுதியை பற்றி தான் நாங்கள் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள நாங்கள் பார்க்க போற விஷயங்கள் என்னன்னு சொன்னா, அறிமுகம், அமெரிக்காவின் சுதந்திர புரட்சி என்றால் என்ன என்ற மாதிரி ஒரு அறிமுகம். அதுக்கு பிறகு அமெரிக்காவில் குடியேற்றங்கள் நிறுவப்பட, அமெரிக்க குடியேற்றங்களில் பிரித்தானியாவின் நிர்வாகம், சுதந்திர போருக்கான காரணங்கள், சுதந்திர போர், அதன் பின் சுதந்திர போரின் விளைவுகள், இதை தவிர பயிற்சி வினாவிடைகள் சொல்லி ஒரு பகுதியையும் இதோட சேர்த்திருக்கு. அறிமுகத்துக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய அரசிடமிருந்து விடுதலை பெற மேற்கொண்ட போராட்டம் அமெரிக்க சுதந்திர போராட்டம் எனப்பட்டது. அமெரிக்காவை ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கொலம்பஸ் என்றவர் கண்டுபிடித்தார். இவர் பயணப்பட்டது அத்லாந்திக் சமுத்திரத்தை கடந்து போனா நாங்க இந்தியாவுக்கான மாற்று வழியை கண்டுபிடிக்கலாம் என்ற எண்ணத்துலதான் போனேன். கரிபியன் தீவுகள்ல ஒரு தீவுல இறங்கின இவர் இதுதான் இந்தியாவின் மேற்கு பகுதி என்று நினைத்து மேற்கு இந்தியா என்று பெயர் வைத்தார். அரை நூற்றாண்டுகளின் பின்னர், ஐம்பது அறுபது ஆண்டுகளின் பின்னர் அமெரிக்க வெஸ்புசி என்றவர் வந்து தற்போது, அதாவது இப்ப இருக்கிற அமெரிக்க கண்டத்தை மிகப்பெரிய நிலப்பரப்பை கண்டுபிடித்தார். இதுக்கு அவர் பெயர் வைக்க இல்லை, ஆனா இதுக்கு பெயர் வச்சது ஜெர்மனிய நிலவியலாளர் ஒருவர். அவருடைய பெயரு அந்த கண்டத்துக்கு வழங்கியிருந்தார். அது அமெரிக்கா என பெயரிடப்பட்டது. அமெரிக்காவில வாழ்ந்த குடிகள், பூர்வீக குடிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்விந்தியர் என்று அழைக்கப்பட்டனர். அமெரிக்காவுக்கு போன கொலம்பஸ்ட பயண பாதை இதுதான். இந்த பக்கத்துல இருக்கிறது வந்து ஈரோ ஐரோப்பா கண்டம், இதுதான் அமெரிக்கா. இந்த ரெண்டு கண்டத்தையும் பிரிக்கிற கடல், மிக பரந்த சமுத்திரம் தான் அத்லாந்திக் சமுத்திரம். இப்படிதான் செவ்விந்தியர்கள் இருப்பாங்க. இது வந்து அமெரிக்காவுல வாழ்ந்த பூர்வீக குடிகளோட தலைவர், செவ்விந்திய தலைவர்களால் சியாட்டல் என்றவர் தான் இவர். இயற்கையை நேசித்த அற்புதமான ஒரு தலைவர். இவரை பற்றி நாங்க ஏலெவல் ஜியோகிராபி பாடத்துல படிப்போம். நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா அற்புதமான ஒரு மனிதனாக நீங்க தெரிஞ்சு கொள்வீங்க. ரைட், இதை தொடர்ந்து நாங்க அறிமுகத்துக்குள்ள பார்க்க வேண்டிய விஷயம் வந்து, அமெரிக்காவுல போய் இந்த ஐரோப்பிய நாடுகள்ல இருந்த மக்கள் ஏன் குடியேற்றத்தை அமைத்துக் கொண்டார்கள், அமைத்துக் கொள்ள விரும்பினார்கள்? மூன்று விஷயம் இதுக்கு காரணம். ஒன்று, ஐரோப்பாவுல வந்து மத ரீதியான போர்கள் பல ஏற்பட்டிருந்தது. இதனால சமய சுதந்திரத்தை எதிர்பார்த்த மக்கள் குழுவினர் ஒரு புதிய இடத்துக்கு போய் வாழுவோம் என்ற மாதிரி எண்ணக்கருவுல இருந்தாங்க. ரெண்டாவது, பரந்த நிலப்பரப்பை நாங்க சொந்தமாக்கி வைத்திருந்தால் அதன் மூலம் ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தும் சிறந்த வாழ்க்கையினையும் உருவாக்கி கொள்ள முடியும் என்று நம்பியிருந்தாங்க.
மூன்றாவது வந்து ஐரோப்பா நாட்டில இருந்த மன்னர்கள் பலர் புதிய நாடுகளை கண்டுபிடித்து தங்களுடைய நாடுகளோட சேர்த்து அந்த நாடுகளில் இருக்க வளங்களை தங்களோட நாட்டுக்கு கொண்டு வந்து தங்களுடைய நாட்டின் வளத்தை பெருக்கிக் கொள்றதுக்கு மும்முரமா ஈடுபட்டாங்க. இவ்வாறு இந்த மூன்று காரணங்கள் தான் அமெரிக்காவுல குடியேற்றங்கள் ஏற்பட காரணமானது. ரைட், இப்ப எந்தெந்த நாடுகள் குடியேற்றங்களை ஏற்படுத்துச்சு அமெரிக்காவுல? அமெரிக்கா கண்டத்துல போர்த்துக்கல், ஸ்பானியா, ஒல்லாந்து, பிரான்ஸ், இங்கிலாந்து என ஐரோப்பாவில இருந்த வளர்ச்சி பெற்ற பல நாடுகள் இந்த குடியேற்றங்களை ஏற்படுத்தி இருந்தது. இதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுல பிரித்தானியா ஏற்படுத்திய குடியேற்றங்கள் தான் இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கு. இதுல வந்து முதல் குடியேற்றம் வெர்ஜீனியாவில் தொடங்கி கடைசியான பதிமூன்றாவது குடியேற்றம் ஜோர்ஜியா வரைக்கும் இருக்குது. இந்த குடியேற்றங்கள் நிறுவப்பட்டு ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் நிறுவப்பட்டது. அமெரிக்காவில குடியேற்றங்கள் நிறுவப்படுறது வந்து எப்படின்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி கொலம்பஸ் வருகையினை தொடர்ந்து ஐரோப்பாவில பல நாடுகள் வந்து போட்டி போட்டுக்கொண்டு புதிய நிலப்பரப்புல தங்களுடைய தங்களால் முடிந்த அளவு கைப்பற்றி கொண்டன. பிரித்தானியா வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஏழாம் ஆண்டு வெர்ஜீனியாவில தொடங்கி குடியேற்றங்களை நிறுவிக்கொண்டு வந்துச்சு. இக்குடியேற்றம் வந்து ஒரு நூற்றாண்டு காலம் நிலைத்திருந்தது. அதாவது நூறு வருடத்துக்கு மேலாக பிரித்தானியாவுக்கு சேவை செய்தது என்று சொல்லலாம். பிரித்தானியாவின் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் என அனைவரும் குடியேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தனிநபர்னு சொன்னா பிரித்தானிய நாட்டுல மிகப்பெரிய செல்வம் படைத்தவர்கள் ஒரு குழுவை அங்க கொண்டு போய் தங்களுக்கென்று ஒரு பெரிய நிலப்பரப்பை பிடிச்சு அதுல ஒரு தொழிற்சாலையோ அல்லது ஒரு விவசாயத்தையோ முன்னெடுத்திருந்தாங்க. இதுக்கு அரசு, பிரித்தானிய அரசு முழு ஆதரவினையும் வழங்கி இருந்தது. பிரித்தானியா குடியேற்றங்கள் ஏற்படுத்தி இருந்த அந்த இடத்துல வந்து இருந்த குடியேற்றங்கள் இருந்த குடியேற்றவாசிகள் வந்து பிரித்தானியாவுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கி விடுவித்து ஐக்கிய அமெரிக்கா என்ற நாட்டை தோற்றுவித்துக் கொண்டாங்க. குடியேற்றங்கள் நிறுவப்பட ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்றுல பதிமூன்று குடியேற்றங்கள் பிரித்தானியாவுக்கான நிறுவப்பட்டிருந்தது, அமைக்கப்பட்டிருந்தது அமெரிக்காவில். இந்த குடியேற்றங்கள் குடியேற்றங்கள் குடியேற்றவாசிகள் என்று சொல்றது வந்து பிரித்தானியாவின் மக்கள் ஒரு தொகையினர் அங்க போய் வாழ்றது, அதைத்தான் நாங்க குடியேற்றம் என்று சொல்லுவோம். எழுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணுல பதிமூன்று குடியேற்றங்கள் நிறுவப்பட்டது. இதுல முதல் பன்னிரண்டு குடியேற்றங்கள் நிறுவப்பட்ட காலம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஏழுல இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும். கடைசியா அமைக்கப்பட்ட குடியேற்றம் ஜோர்ஜியா ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்த குடியேற்றங்களுடைய சில வேறுபட்ட தன்மைகள் காணப்பட்டது, அதாவது வேறுபாடுகள் காணப்பட்டது. ஒன்று சனத்தொகை. சில குடியேற்றங்கள் சில பிரதேசங்கள்ல அதிக சனத்தொகை, சில பிரதேசங்கள்ல மிக குறைவான சனத்தொகை. இரண்டாவது வாழ்க்கை முறை.
சில இடங்களில் ஆடம்பரமான வாழ்க்கை முறையும் சில இடங்கள்ல சாதாரண வாழ்க்கை முறையும் வாழ்ந்தார்கள். மூன்றாவது விஷயம் வந்து பொருளாதார செயற்பாடுகள், அதாவது விவசாயம், சில பகுதிகளில் தொழிற்சாலைகள் வந்து வேறுபட்ட பொருளாதார செயற்பாடுகள் காணப்பட்டது. இந்த மாதிரி வேறுபட்டு காணப்பட்டாலும் தங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது என்று சொன்ன உடனேயும் இவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டது. தாங்க அனைவரும் ஆங்கில மொழி கதைக்கணும், மொழி ரீதியான தேசிய ஒருமைப்பாட்டுடன் தான் இவர்கள் எழுச்சி பெற்றார்கள். குடியேற்றங்கள்ல பிரித்தானியாவோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த குடியேற்றங்களை ஏற்படுத்த விரும்புற நிறுவனமா இருக்கட்டும் அல்லது தனி நபர், பாரிய செல்வத்தினை கொண்ட தனி நபரா இருக்கட்டும், குடியேற்றங்களை குடியேற்றம் ஒன்று அமைக்கணும்னு சொன்னா அரசாங்கத்திட்ட, பிரித்தானியாவோட அரசாங்கத்திட்ட அனுமதியை பெற வேண்டி இருந்தது. இந்த அனுமதியை பெறும்போது பிரித்தானிய அரசாங்கம் அவர்களுக்கு சில நிபந்தனைகளை விதித்தது. இந்த நிபந்தனைகளுக்கு கட்டாயம் அவர்கள் அடிபணிந்தாகும். அப்படி ஏற்படுத்தப்பட்ட நிபந்தனைகள் சில, அதை பார்ப்போம். ஒன்று, எங்க இருந்தாலும் பிரித்தானியாவோட ஆதிக்கத்தினை ஏற்பது. இரண்டாவது, பிரித்தானியாவின் சட்ட திட்டங்களை குடியேற்றங்களில் நிறைவேற்றுவது. மூன்றாவது, பிரித்தானியாவால் நியமிக்கப்படும் ஆளுநர் ஒருவரால் நிர்வகிக்கப்படும். நான்காவது, அங்கு ஒரு சட்டசபை அமைக்கப்படும். உங்களுடைய, அதாவது குடியேற்றவாசிகளின் பிரச்சனைகளை சட்டசபை மூலமாக ஆளுநருக்கு தெரிவித்து ஆளுநர் மூலமாக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம். இப்படித்தான் இந்த நிபந்தனைகளை அடிப்படையாக கொண்டு அதுக்கா அதாவது இந்த நிபந்தனைகளுக்கு ஓம்னு சொல்லித்தான் பிரித்தானியாவில் இருந்த மக்கள் அமெரிக்காவில குடியிருந்தாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில இருந்த அத்லாந்திக் சமுத்திரம் மிக பெரிய அளவு நீண்ட தூரம் இருந்ததால இந்த குடியேற்றவாசிகள் வந்து சுதந்திரமாக செயற்படுறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. அதாவது வளர்ச்சி அடைந்த தொடர்பாடல் வசதிகள் இல்லாததால ஏதாவது தகவல் பரிமாற்றம் செய்யணும்னு சொன்னா இந்த கடல் கடந்துதான், சமுத்திரத்தை கடந்து வந்துதான் திருப்பி அதுக்கான பதில் தகவல் போகும். இப்படி இருந்ததால இந்த குடியேற்றவாசிகளுக்கு பெரிய அளவுல பிரச்சனை இருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் இந்த குடியேற்றங்கள மீது பிரித்தானியா எந்த ஒரு இறுக்கமான அரசியல் கொள்கைகளையும் கடைபிடிக்க இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகுதான் பிரச்சனை வர தொடங்குது. இதுல குடியேற்ற நிர்வாகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்சிடம் நிர்வாகத்துல பிரித்தானிய அரசின் உதவி வந்து குடியேற்றவாசிகளுக்கு சில நேரங்கள்ல தேவைப்பட்டது. சில நேரங்கள்ல பிரித்தானியாவின் கொள்கைகளோடு முரண்பட்டு கொண்டார்கள்.
எப்படின்னு சொன்னா, பிரான்சும் இதே காலத்துல எழுச்சி பெற்றது. இப்ப ஐக்கிய அமெரிக்கா, அமெரிக்கான்னு நாங்க சொல்ற நாட்டுக்கு மேல் பகுதியில், அதாவது கனடா இருக்கிற இடத்துல பிரான்ஸ் தன்னுடைய குடியேற்றங்களை அமைத்து மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வந்தது. அப்ப பிரித்தானிய குடியேற்றவாசிகளுக்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக விளங்கியது. ரெண்டாவது, பிரான்ஸ் வந்து செவ்விந்தியர்களோட, அதாவது அமெரிக்காவுக்கென்று சொந்தமா இருந்த அந்த பூர்வீக குடிகளோட கைகோர்த்தனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து பிரித்தானியாவுக்கு, பிரித்தானிய குடியேற்றங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக விளங்கினார்கள். இந்த பாதுகாப்பு பிரச்சனைக்கு குடியேற்றவாசிகள் பிரித்தானியார்ட பிரித்தானிய அரசிட உதவி கேட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த ஏழாண்டு போர் வந்து நிறைய விஷயங்கள்ல வரலாறு செல்வாக்கு செலுத்தி இருக்கும். ஒன்று பிரான்சிய புரட்சி, மற்றது இது இதை மாதிரி இந்த அமெரிக்க சுதந்திர போர் என்று நிறைய விஷயங்கள்ல இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வரைக்கும் நடந்த இந்த ஏழாண்டு போர் அமெரிக்காவிலையும் நடைபெற்றது. இதுல போரிட்டது பிரித்தானியாவும் பிரான்சும். பிரான்ஸ் வந்து தோல்வியடைய ஒரு சமாதான ஒப்பந்தம் மூலம் இப்போர் முடிவுக்கு வருது. இதுக்கு பிறகு பிரான்சாலேயோ இல்ல செவ்விந்தியர்களாலேயோ எந்த ஒரு அச்சுறுத்தல்களும் இருக்க இல்லை. இதன் பிறகு அதாவது குடியேற்ற வாசிகளுக்கு, அமெரிக்காவில் இருந்த பிரித்தானிய குடியேற்றவாசிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கத்திட உதவியும் தேவைப்பட இல்லை. இதுதான் யதார்த்தம். அதனாலதான் பிரித்தானியாவும் குடியேற்றவாசிகளும் முரண்பட தொடங்கினாங்க. அதாவது பிரித்தானிய அரசிட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்றதுதான் பிரித்தானியாவின் குடியேற்றவாசிகளுக்கு விதிக்கப்பட்ட ஒரு நிபந்தனை. அதாவது பொருளாதார நிபந்தனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானியா நாட்டில், அதாவது தாய் நாட்டில் உற்பத்தி செய்கிற எந்த ஒரு பொருளும் குடியேற்றவாசிகள் உற்பத்தி செய்யக்கூடாது. ரெண்டாவது, சீனி, புகையிலை, பருத்தி, தேன், மெழுகு, கோதுமை மற்றும் வெண்கலம் இது போன்ற பொருட்கள் பிரித்தானியாவுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், இதை தவிர வேறு எந்த பொருளை உற்பத்தி செய்தாலும் பிரித்தானியாவுக்கு அனுப்பி அங்கு இருந்துதான் மற்ற நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும். குடியேற்றங்களோட உற்பத்தி செயற்பாடோ அல்லது வர்த்தகமோ தாய் நாட்டோட போட்டியிடுற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பொருளாதார கொள்கைகளால குடியேற்றவாசிகள் சிரமத்தினை எதிர்கொண்டாலும் ஒரு விஷயத்துல அவங்களுக்கு பாதகமான சா நிலை இல்லை. அது என்னன்னு சொன்னா, இந்த காலத்துல பிரித்தானியா உலக நாடுகள் பலரை கைப்பற்றி வைத்திருந்தாங்க. அப்ப அவர்களுடைய உற்பத்தி பொருட்கள், அதாவது குடியேற்றவாசிகளுடைய உற்பத்தி பொருட்களை கொண்டு போய் விற்கிறதுக்கு உலக அளவிலான சந்தை ஒன்று கிடைச்சிருந்தது. அப்ப எவ்வளவு வேணுமென்றாலும் உற்பத்தி செய்யலாம், விற்கிறதுக்கு இடம் இருக்கு என்ற லெவல் அந்த நிலையில இருந்தாங்க.
இது தவிர ஆரம்ப காலத்துல நான் சொன்ன மாதிரி பிரித்தானியாவோட சட்டங்கள் குடியேற்றவாசிகள் மீது கடுமையாக இல்லாம இருந்ததால குடியேற்றவாசிகள் தாய்நாட்டுக்கு தெரியாம வேற நாடுகளுக்கும் பொருட்களை விற்றாங்க. சுதந்திர போருக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தோம். குடியேற்றவாசிகள், அமெரிக்கா குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக சுய நிர்வாகத்துக்கு பழக்கப்பட்டிருந்தனர். பிரித்தானியாவும் இதுவரைக்கும் யாருக்குள்ளையும் அடிமையா இருந்ததில்லை. அதே நேரத்துல குடியேற்றவாசிகளும் அடிமை என்றது இல்லை, அவங்க வந்து தங்களோட தாய்நாட்டுக்காக வேலை செய்யற மாதிரி தான் இருந்தாங்க. பிரித்தானி அதனால அவங்களுக்கு அடிமைத்தனம்ன்றதுக்குள்ள போக விருப்பப்படையில. பிரித்தானியரின் தாய்நாட்டிற்கு ஆதரவான கொள்கைகள், அதாவது தாய்நாடு பிரித்தானிய அரசாங்கம் வந்து எப்ப பார்த்தாலும் தங்களுடைய தேசத்துக்கு லண்டன், அதாவது இந்த ஐக்கிய ராஜ்யத்துக்கு தேவையான அவலத்தையும் தங்களோட குடியேற்ற நாடுகள்ல இருந்து கொண்டு போக விரும்பினாங்களே ஒழிய அவர்களுக்கு தேவையான தேவைகளை முழுமையா செய்து கொடுக்க முன்வர இல்லை. குடியேற்றவாசிகளின் எண்ணங்களையும் மற்றும் அவர்களுடைய மனநிலை கருத்துக்களையும் பிரித்தானிய அரசு புரிந்து கொள்ளவில்லை. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் அறிமுகமான வரி கொள்கைகள் குடியேற்றவாசிகளின் நியாயமான போராட்டங்களை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கை எடுத்தது தாய்நாடு. மற்றது சுதந்திரம் தொடர்பாக குடியேற்றவாசிகளிடம் காணப்பட்ட ஆர்வம், இந்த விஷயங்கள் தான் சுதந்திர போருக்கான காரணம். சரி, இதுகளை பற்றி பார்ப்போம். போருக்கான காரணங்கள்னு நான் சொன்னேன். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு புதிய வரிமுறைகளை அறிமுகப்படுத்தி இருந்தது தாய்நாடு. ஏன் என்று சொன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று பிரித்தானியாவும் பிரான்சும் அந்த ஏழாண்டு போரை செய்து முடிச்ச காலம். அமெரிக்காவிலையும் குடியேற்றவாசிகளுக்காக தாய்நாடு போரிட்டது பிரான்சுக்கு எதிராக. இதுல பிரான்சுக்கு எதிராக நடந்த போர்ல பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது பிரித்தானியாவின் பொருட்செலவின் ஒரு பகுதியை குடியேற்ற நாடுகள் ஏற்க வேண்டும் என்பது பிரித்தானிய தாய்நாட்டின் நோக்கமாகவும் கட்டளையாகவும் இருந்தது. இதுக்காக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டார் அப்போதைய பிரித்தானிய பிரதமர் ஜோன் கிரன்வில். அதுக்கு என்ன செய்ததுன்னு சொன்னா முறையான சுங்க வரியை அறவிடப்பட்டதோட புதிய வரிகளையும் அறிமுகப்படுத்தினார். ரகசிய வர்த்தகம், நான் சொன்னேன் தானே, தாய்நாட்டுக்கு தெரியாம வேற நாடுகளுக்கும் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை ஏற்றினார்கள். அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு புதிய புதிய சட்ட திட்டங்களை கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த சட்ட திட்டங்களையும் வரிமுறைகளையும் பார்ப்போம். சீனி சட்டம், நாணய சட்டம், முத்திரை சட்டம், புதிய சுங்க வரிகள். இது தவிர பிரித்தானிய படைகளுக்கு தங்குமிட வசதி மற்றும் நிதி வழங்கும் பொறுப்பு குடியேற்றவாசிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அப்ப குடியேற்றவாசிகளோட கருத்து என்னன்னு சொன்னா, எமது நாட்டிற்கு வரி விதிக்கும் அதிகாரம் எமது அங்கத்தவர்களை கொண்டிராத பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு இல்லை. இதுதான் அவங்களோட கோட்பாடு. அதாவது இது சுருக்கி சொன்னீங்கன்னு சொன்னா, பிரதிநிதித்துவம் என்றால் வரி இல்லை. இது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து புரட்சி, பிரித்தானியாவில் ஒரு புரட்சி நடக்கும் மன்னர்களுக்கு எதிராக. அது வந்து ரத்தம் சிந்தா புரட்சி என்று அழைக்கப்பட்டது. மக்கள் எல்லாரும் புரட்சி செய்து தங்களுடைய கோஷமா பிரதிநிதித்துவம் என்றால் வரி இல்லை என்று முழங்கினாங்க. இதுதான் அடிப்படை தாரக மந்திரம். பிரெஞ்சு புரட்சியின் தாரக மந்திரம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்த மூன்றும் தான் பிரெஞ்சு புரட்சியின் தாரக மந்திரம். சரி, பிரதிநிதித்துவம் என்றால் வரி இல்லைன்னு சொன்னா என்ன? ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் பிரதேசம் மக்கள் ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு தருவாங்க. அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைப்பாங்க அரசனுக்கு. அரசன் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும். இப்படி தீர்த்து வைத்தால் அரசனுக்கு வரி செலுத்துவோம், இல்லை என்றால் வரி செலுத்த மாட்டோம். இதுதான் அடிப்படை கொள்கை. இந்த கொள்கையில வெற்றி பெற்று பிரித்தானியாவில இருந்து அமெரிக்காவில குடியேறின மக்கள் மீண்டும் இந்த கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி செயற்பாடுகளால, அதாவது புதிய சட்டங்கள், புதிய விதிமுறைகளால, புதிய வரிகளால குடியேற்றங்கள்ல இருந்த அனைத்து குடியேற்றவாசிகளும் ஒன்று சேர்ந்து போராடவும் சுதந்திரம் பற்றி சிந்திக்கவும் வழிவகுத்தது. போருக்கான காரணங்கள்ல பாத்திரம்னு சொன்னா அதுல வந்து சீனி சட்டம் மிக முக்கியமானது. ரகசிய வர்த்தகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அதிக கடற்படையை அமெரிக்காவுக்கு அனுப்பியது பிரித்தானியா தாய்நாடு. இந்த கடற்படையோட குடியேற்றவாசிகள் அடிக்கடி மோதல்கள்ல ஈடுபட்டு கொண்டனர். இது குடியேற்றவாசிகளுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. நாணய சட்டம், கடனை செலுத்த குடியேற்றங்களில் நாணயங்கள் வழங்குவது தடை செய்யப்பட்டது. இது நாணய சட்டத்துக்குள்ள ஒரு புதிய ஒரு சட்டமாக அமல்படுத்தப்பட்டது. முத்திரை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்துல கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் எப்படின்னு சொன்னா, சட்ட ரீதியாக காணப்படும் அனைத்து ஆவணங்களும் முத்திரை வரி அறவிடப்பட வேண்டும். இது வந்து யார் யாரை பாதிச்சுதுன்னு சொன்னா, வர்த்தகர்கள், சட்டத்தரணிகள், அச்சிடுவோர் என்று அனைவரையும் பாதித்தது. இந்த சட்டத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தோன்றியது. புதிய சுங்க வரிகள், நான் சொன்ன மாதிரி புதுசா பொருள் புதிய பொருட்களுக்கு வரி நியமிச்சிருந்தாங்க. தேயிலை, கண்ணாடி மற்றும் கடதாசி போன்றவற்றிற்கு புதிதாக வரிகள் நியமிக்கப்பட்டது. பிரித்தானிய படைகளுக்கு தங்குமிட வசதி மற்றும் நிதி வழங்கும் பொறுப்பு குடியேற்றவாசிகளிடம் வழங்கப்பட்டது. இவ்வாறான புதிய சட்ட திட்டங்களுக்கும் வரிகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிற மக்கள் மீது கடுமையான அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டது. அதோட குடியேற்றவாசிகளின் சட்டசபையும் கலைக்கப்பட்டது.
ரைட், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் இப்படி போய்க்கொண்டு கேட்க அமெரிக்காவோட சுதந்திர போர்ன்ற கொள்கை, அதாவது அடிப்படை கோட்பாடு அனைத்து குடியேற்றங்களையும் பரவி போர் ஏற்பட போகுது. அதை பார்ப்போம். ஆரம்பத்துல முத்திரை சட்டத்துக்கு தான் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, நான் முதல்லயே சொல்லிட்டேன். இதை என்ன செய்தாங்கன்னு சொன்னா பிரித்தானிய அரசு சரி முத்திரை சட்டத்தை நீக்குவோம் இல்லைன்னு சொன்னாங்க. இதுக்கு பிறகு மறைமுகமா வேற சில புதிய சட்டங்களை கொண்டு வந்தாங்க. எப்படின்னு சொன்னா அறுநூற்றி எழு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முத்திரை சட்டம் அமல்படுத்தப்பட்டு நீக்கப்பட்டது. அடுத்த ரெண்டு வருஷத்துல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இறக்குமதி சட்டம் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. குடியேற்ற நாடுகளிலிருந்து தாய்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் கண்ணாடி, ஈயம், கடதாசி, தேயிலை போன்ற பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டது. அங்க தாய்நாட்டுக்கு கொண்டு போய் இறக்குறதுக்கு ஒரு விதமான வரி விதிக்கப்பட்டது. இந்த பொருட்கள்லாம் குடியேற்ற நாடுகள்ல அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள். இவ்வரியினை ஆங்கிலேயர் சேகரிக்க முயன்ற போது இரு சாராருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இது ஒரு முக்கியமான விஷயம். அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு அஞ்சாம் தேதி இந்த பிரச்சனையில மோதல் ஏற்பட்டு ஒரு கலவர சூழ்நிலை இருக்கும் போது பிரித்தானியாவோட தாய்நாட்டு இராணுவத்தினர் ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்றாங்க. அதுல ஐந்து அமெரிக்க குடியேற்றவாசிகள் இறக்குறாங்க. மூன்று பேர் ஒன் the spot, ரெண்டு பேர் கொஞ்சம் காயத்தோடு தப்பி பிறகு இறக்குறாங்க. இது வந்து பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த இடத்துல இராணுவத்துக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்யறதுக்கு அனுமதி வழங்கப்பட இல்லை. இதனால அமெரிக்க குடியேற்றவாசிகள் முற்றாக அதிருப்தி விட்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது இந்த சம்பவத்துக்கு பிறகு பிரித்தானியா, அதாவது தாய்நாடு, தேயிலை வரி நீங்களாக அனைத்து இறக்குமதி வரிகளையும் நீக்கினாங்க. முத்திரை சட்டம் கொண்டு வந்தாங்க, அதை நீக்கினாங்க. பிறகு இறக்குமதி சட்டம் கொண்டு வந்தாங்க, அதையும் நீக்கினாங்க. திருப்பி மூன்று வருஷத்துல புதியதொரு சட்டம். எப்படி என்று சொன்னா தேயிலை வர்த்தகத்தை அமெரிக்காவுல புதிய ஒரே ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த நிறுவத்தின் நிறுவனத்தின் ஊடாகத்தான் தேயிலையை விற்கிறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் செய்யணும். இப்படி இருந்ததால பிரித்தானியா தாய்நாட்டின் தேயிலையை அமெரிக்காவில தடை செய்தனர் குடியேற்றவாசிகள். நாங்கள் இனி பாய்க்க மாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை. இந்த சட்டத்துக்கு பிறகு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. அதாவது பொஸ்டன் துறைமுக தேநீர் விருந்து என்று சொல்லுவோம். அது என்னன்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தேயிலை பெட்டிகளோட தரித்து நின்ற ஒரு கப்பலை, அந்த கப்பலுக்குள்ள மாறு வேடத்துல நுழைந்த குடியேற்றவாசிகள் அந்த கப்பலுக்குள்ள இருந்த முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டியை கடலுக்குள்ள தூக்கி எறிஞ்சாங்க.
இதைத்தான் நாங்க பொஸ்டன் தேநீர் விருந்து என அழைக்கிறோம். இதுக்கு நஷ்ட ஈடு கிடைக்கும் வரை இந்த துறைமுகத்தை திறப்பது இல்லை என்று மூடியது பிரித்தானியா பொஸ்டன் துறைமுகம். அதை தொடர்ந்து மாசசூசெட்ஸ், ஜோர்ஜியா போன்ற இடங்கள்ல போன்ற குடியேற்றங்கள்ல நிர்வாகத்தை சீர்திருத்த நடவடிக்கை எடுத்தது தாய்நாடு. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் போருக்கு வழிவகுத்தது. இப்படி ஒவ்வொரு விஷயமா தாய்நாடு தங்கள் மீது அழுத்தத்தை பிரயோகிக்கிறது என்று உணர்ந்த மக்கள், குடியேற்றவாசிகள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு பிலடெல்பியா என்ற ஒரு மாநாட்டை கூடினார். அந்த இடத்துல ஒரு மாநாட்டை கூடினார். இதுதான் அமெரிக்க சுதந்திர போர் வரலாற்றிலேயே முதல் முதல்ல கூட்டப்பட்ட மாநாடு. பன்னிரண்டு குடியேற்றங்கள் இதுல கலந்து கொண்டன. இதுல பிரித்தானிய அரசுக்கு சட்டங்களை அமல் செய்யவோ வரி அறவிடவோ அதிகாரம் இல்லை என மொழியப்பட்டது சொல்லியிருந்தாங்க. பிரித்தானிய பொருட்கள் பகிஷ்கரிப்பு, அதாவது நாங்க இனிமேல் எந்த ஒரு பிரித்தானிய பொருட்களையும் எடுக்க மாட்டோம். பாதுகாப்பு பொருட்டு குடியேற்றவாசிகள் ஆயுதம் தரிக்க வேண்டும். இப்பதான் முதல் முதல்ல குடியேற்றவாசிகள் ஆயுதம் தரிக்க போறாங்க. போர் வலுவடைந்தது. அங்கங்க சண்டை நடந்து நல்ல உச்சத்துல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு லெக்சிங்டன் என்ற நகர்ல ஒரு பெரிய ஒரு ஆயுத போர் நடைபெறுது. பல மரணங்கள் ஏற்படுது. இதுக்கு பிறகு மீண்டும் பிலடெல்பியா மாநாடு கூட்டப்பட்டது. குடியேற்ற வீரர்கள் தங்களை கண்டமொன்றின் வீரர்கள் என அமைத்துக் கொண்டனர். அதாவது தாங்க ஒரு இராணுவ வீரர்கள் என்ற மாதிரி. இந்த வீரர்களுக்கு தலைமை தாங்கினவர் தான் ஜோர்ஜ் வாஷிங்டன், அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதி. சுதந்திர போருக்கு வெளிநாட்டிட உதவி, ஏதாவது ஒரு நாட்டிட உதவி கட்டாயம் தேவை. அதை பெரும் நோக்கில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இரண்டாவதாக கூட்டப்பட்ட பிலடெல்பியா மாநாட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை நாலாம் தேதி அமெரிக்க சுதந்திர பிரகடனம் வெளியிடப்பட்டது. பிறப்பினாலே மனிதனுக்கு அளவிட முடியாத உரிமைகள் பல உண்டு எனவும் அவற்றை பாதுகாத்துக் கொள்ள ஆட்சி அமைப்பதாகவும் குறிப்பிடப்பட்டது அப்பிரகடனம். இதனால் பிரித்தானியா பேரரசிலிருந்து விலகி சுதந்திர அரசாக பிரகடனப்படுத்தப்படுகின்றது என அறிவித்தது. இதற்கு மறுப்பு தெரிவித்த பிரித்தானியா போரை ஆரம்பித்தது. இதைத் தொடர்ந்து போர் நடைபெற்றது. ஆரம்ப கட்டத்தில், அதாவது முதலிரு ஆண்டுகள்ல பிரித்தானியாவுக்கு வெற்றி தான். அப்ப பிரித்தானியா இந்த போரை இலகுவாக வெற்றி கொள்ளலாம் என எண்ணியது. ஆனா காலப்போக்குல பிரித்தானியா தோல்வியை தழுவ தெரிஞ்சிச்சு. காரணம், பல ஆயிரம் மைல் தூரத்துல நடைபெற்ற போர் பழக்கமில்லாத இடத்துல நடைபெற்றது. பிரான்ஸ், ஸ்பெயின், ஒல்லாந்து என்பன அமெரிக்காவிற்கு உதவ முன்வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு பாதகமான நிலை ஏற்பட பிரித்தானியா போரில் பின்வாங்கியது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றில் பாரிஸ் உடன்படிக்கை மூலம் அமெரிக்காவினை சுதந்திர அரசாக அங்கீகரித்தது பிரித்தானியா.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய நாட்டு மக்கள் அரசியல் ஜாப்பினை உருவாக்கி கொண்டனர். அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியாக ஜோர்ஜ் வாஷிங்டன் ஆனார். ரைட், போரின் விளைவுகளை பார்த்துருவோம். அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம் முக்கிய ஒரு ஆவணமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து இனத்தவரும் சமம் என்ற கருத்து பிற்கால புரட்சிகளுக்கு வழிவகுத்தது. ஐக்கிய அமெரிக்க சுதந்திர அரசு தோற்றம் பெற்றது. இன்னொரு விளைவு, மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மையினை எடுத்துக்காட்டிய ஒரு சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. அடிப்படை உரிமை பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் ஏற்பட காரணமானது. ஐக்கிய அமெரிக்காவிற்கு வரையப்பட்ட அரசியல் ஜாப்பானது உலகின் முதல் அரசியல் ஜாப்பாக உருவானது. இதுவளவும் தான் இந்த போரின் விளைவுகளாக கொள்ளப்படுகிறது. இனி நாங்கள் கேள்வி பார்ப்போம். உங்களுக்கு கேள்வி, அதாவது ஏழாம் பாடம் எட்டாம் பாடத்தையும் அடிப்படையாக கொண்டு கேள்வி வாரது வந்து பகுதி மூன்றுல மட்டும்தான். பகுதி மூன்றுல ஒன்பதாவது வினாவுல வந்த கேள்விதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஓலெவல் பேப்பர்ல. அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய இனத்தவர் மூவரை தருக. இந்த கேள்விக்கு மூன்று புள்ளிகள். நான் சொல்லியிருந்தேன் அஞ்சு நாடுகள்: போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரான்சியர், பிரித்தானியர், ஸ்பானியர். இந்த அஞ்சுல மூன்று பேரை குறிப்பிட்டா சரி. அடுத்த கேள்வி வந்து அமெரிக்க சுதந்திர போருக்கு வழிவகுத்த காரணங்கள் இரண்டினை குறிப்பிடுக. நாங்க சாதாரண எழுதலாம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் அறிமுகமான புதிய வரி கொள்கைகள், குடியேற்றவாசிகள் எண்ணங்கள் மற்றும் அவர்களின் மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசு புரிந்து கொள்ளாமை, பிரித்தானியரின் தாய்நாட்டிற்கு ஆதரவான கொள்கைகள், அமெரிக்க குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக சுய நிர்வாகத்துக்கு பழக்கப்பட்டிருந்தமை, குடியேற்றவாசிகளின் நியாயமான போராட்டங்களை கூட தாய்நாடு அதாவது பிரித்தானியா கடுமையான முறையில் கட்டுப்படுத்தியமை, சுதந்திரம் தொடர்பாக குடியேற்றவாசிகளிடம் காணப்பட்ட ஆர்வம். இதுல ரெண்டு விஷயத்தை எடுத்து எழுதுனீங்கன்னு சொன்னா நாலு புள்ளிகள். மிக இலகுவாக எழுதலாம், ஈஸியாகவும் எழுதலாம், கொஞ்சம் தெளிவா படிச்சிட்டீங்கன்னு சொன்னா. Thank you. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.